இப்போது அடுத்தது கேதுவால கடன் நம்ம பார்த்தோம். இப்போ கேது வந்து லக்கணத்துக்கு மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருப்பீங்க. பட் இப்போ இங்கே இருந்தால் என்ன ஆகுது அப்படின்னா இவங்க ஊரை விட்டு வெளியே போயிடுறாங்க. இந்த மாதிரி திசை, இந்த கேது திசை நடத்தும் போது, புத்தி நடத்தும் போதெல்லாம் இந்த கேது திசையை நடத்தும் போது கண்டிப்பாக இவங்க இந்த ஊரை விட்டு வெளியே போயிடுற மாதிரியான அமைப்பெல்லாம் இவங்களுக்கு ஏற்பட்டுருது. இப்போது இவங்க இறை வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்களுக்கு இந்த மாதிரி மூணில் ஆறில் எட்டில் பன்னெண்டில் இருந்து இப்போ கேது திசையை நடத்துது அப்படின்னா இவங்க என்ன பண்ணலாம், பழைய சிவஸ்தலங்களில் வழிபாடு பண்ணலாம். ரொம்ப பழமையான சிவஸ்தலங்களை போய் வழிபாடு பண்ணலாம். சிவநாமத்தை பெண்களாக இருந்தால் பதினாறு திங்கக்கிழமை, இந்த மாதிரி மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் கேது இருந்து இப்போ திசையை நடத்திட்டு இருக்கு எல்லாத்துக்கும் அப்படின்னா இது என்ன பண்ணணும்னு எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஊரை விட்டுவே ஊரை விட்டு காலி பண்ண வச்சோம். சில பேர்லாம் சொல்லிட்டு போகிறாங்க, சொல்லாமல் போகிறாங்க. ஆனால் இவங்க திரும்பி வந்து சொந்த ஊரில் வாழும்போது மிக இவங்க இந்த கஷ்டத்தை வந்து மீண்டு கடனை தீர்த்து நல்லா வந்துடுறாங்க. ஆனால் அது போகக்கூடிய அமைப்பே ஒரு அவமானம் தானே. ஸோ அதனால் இப்போ இவங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து திசை புத்தியை நடத்தும் போது, திசா புத்தி நடக்கும்போது இவங்க என்ன பண்ணலாம், பழைய சிவஸ்தலங்களுக்கு, ரொம்ப பழமையான சிவஸ்தலங்களை வழிபாடு பண்ணுறது. சிவநாமத்தை வந்து பதினாறு முறை திங்கட்கிழமை பெண்களும் ஆண்கள் பதினாறு முறை ஞாயிற்றுக்கிழமையும் கண்டிப்பாக பதினாறு ஞாயிற்றுக்கிழமை மன்னிக்கணும், பெண்கள் வந்து பதினாறு திங்கட்கிழமையும் ஆண்கள் வந்து பதினாறு ஞாயிற்றுக்கிழமையும் நூற்றி எட்டு முறை நம்ம வந்து சிவநாமத்தை சொல்லிக்கிட்டே வரணும். பெண்கள் வந்து பதினாறு திங்கட்கிழமை, ஆண்கள் வந்து பதினாறு ஞாயிற்றுக்கிழமை சிவநாமத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும்.
இப்போ இந்த மாதிரி மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்து கேது இப்போ திசையை புத்தி நடத்திக்கிட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? பெண்களாக இருந்தால் பதினாறு திங்கக்கிழமையும் ஆண்களாக இருந்தால் பதினாறு ஞாயிற்றுக்கிழமையும் பழைய சிவாலயங்களை இங்கே வழிபாடு பண்ணுங்க. சிவநாமத்தை வந்து வீட்டில் இருந்தே நூற்றி எட்டு முறை இந்த மாதிரி ப பதினாறு திங்கக்கிழமையும் பதினாறு ஞாயிற்றுக்கிழமையும் சொல்லிக்கிட்டே வாங்க. இந்த பதினாறு வாரங்கள் சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா இந்த கடன் அடைகிற வழி உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு வழி பிறக்கும், உங்களுக்கு உங்கள் மூளையில் உதிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் கேது இருந்து திசை புத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா இப்போது கடன் பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிவநாமத்தை நூற்றி எட்டு முறை பெண்களாக இருந்தால் பதினாறு திங்கட்கிழமை, ஆண்களாக இருந்தால் பதினாறு ஞாயிற்றுக்கிழமையும் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வர கண்டிப்பாக முடியும். இதெல்லாம் அனுபவத்தில் எடுத்தது தான். இது இந்த இந்த அருமையான விளக்கத்தையும் இந்த மாதிரியான பயிற்சிகளையும் நமக்கு கொடுத்த என்னுடைய குருநாதர் ஜோதிட சத்குரு திருமதி ரோஸ்லின் ராணி அம்மா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது திசா புத்தி. திசா புத்தியால் கடன் ஏற்படும். இந்த பாதகாதிபதி திசை மாரகாதிபதி திசையில் பா பாதகாதிபதி புத்தி நடந்தாலோ, பாதகாதிபதி திசையில் மாரகாதிபதி புத்தி நடந்தாலோ இந்த கடனை கண்டிப்பாக ஒருத்தருக்கு கொடுத்துருது. இல்லை நான் வச்சுக்கோங்க, ஒரு ஜாதகத்தில் மாரகாதிபதி திசை நடந்து பாதகாதிபதி புத்தி நடந்தாலோ, பாதகாதிபதி திசை நடந்து மாரகாதிபதி புத்தி நடக்கும்போது அந்த காலகட்டத்தில் கடனை கண்டிப்பாக ஏற்படுத்துறது. விபத்து, ஆபத்து, கண்டம், தற்கொலை எண்ணங்கள் இது எல்லாமே அந்த காலகட்டத்தில் வருது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது திசா புத்தியால் வரக்கூடிய கடனை. அந்த திசா புத்தியால் கடன் வருது அப்படின்னா ஒரு திசா புத்தி இது மட்டும் இல்லை, நீங்கள் பல திசா புத்திகளில் கடன் ஏற்பட்டது. திசா புத்திகளில் கடன் வந்தால் என்ன பண்ணலாம்? திசா புத்தி வழியாக கடன் ஏற்பட்டால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பைரவர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிகப்பு மலர் வச்சு பைரவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ராகு காலத்தில் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திசா புத்தி வழியாக ஏற்படக்கூடிய கடன், முக்கியமாக இந்த பாதகாதி மாரகாதிபதியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தினா கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. பைரவர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிகப்பு மலர் வைத்து வழிபாடு பண்ணணும் ராகு காலத்தில். அடுத்தது ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை ராகு காலத்தில் பண்ணலாம். இது ரெண்டும் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். இப்போ மாரகா மாரகாதிபதி பாதகாதிபதி திசை புத்தி நடத்தும் போது கோச்சாரத்தில் குரு பத்தில் வரும்போது இவங்க உயிர் போகும் அளவுக்கு துன்பத்தை கொடுத்துரும்.
குரு வந்து பத்தில் வரும்போது உயிர் போகிற அளவுக்கு துன்பத்தை கண்டிப்பாக கொடுக்கும். பத்துங்கிறது கர்மத்தையும் கொடுக்கும், தொழிலையும் செய்யும். இது ரெண்டில் எது நடக்கணுங்கிறது சொல்ல முடியல. அந்த நேரங்களில் அது கண்டிப்பாக ஒன்று செஞ்சிருது. ஒன்று தொழிலை போட்டு தள்ளிடுது, அல்லது உயிர் உயிர் காரகத்துவத்தில் கை வச்சிருது. இப்போது இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஊமத்தங்காய், கருத்த ஊ கருப்பு ஊத்தம் ஊமத்தங்காய் பார்த்துருப்பீங்க எல்லாரும், கிராமத்தில் இருந்தால் தெரியும். கருப்பு ஊமத்தங்காயை சுற்றி போடலாம் ஒரே திசையிலேயே. வலது பக்கம்னா வலது பக்கம் ஒன்பது முறை சுற்றி போடுங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரலாம். இந்த திசா புத்தியினால் கால இந்த மாதிரி திசா புத்தியினால் வரக்கூடிய கடன் இல்லைங்களா, இது வந்து நம்ம மீண்டு வர முடியும். ஊமத்தங்காய் கரு கருத்த ஊத்தம் கருப்பாக இருக்கும் ஊத்தம் ஊமத்தங்காய். அந்த கருப்பு இருக்கிற ஊமத்தங்காயை ஒன்பது முறை ஒரே திசையில் சுற்றி போடணும். அது கிடச்சுன்னா செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு அவமானத்தை இப்போ இந்த காலகட்டத்தை சந்திக்கிறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக மறுபடியும் அவமானத்தை சந்தித்து மறுபடியும் அவங்க புகழ் அடைகிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு அவமானத்தை சந்தித்து தான் இவங்க வந்து புகழ் அடைய முடியுது கண்டிப்பாக. ஆறாம் பாவம் ஏங்கினாலும் ஏங்கிட்டு ஏங்கலைனாலும் சரிங்க, இந்த மாதிரியான திசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக கடன் ஏற்பட்டது. ஆறாம் பாவம் ஏங்குது ஏங்கலை அது அப்புறம் தான். ஆனால் இந்த மாதிரி திசாபுத்திகளில் இது கண்டிப்பாக கடனை ஏற்படுத்துது. இந்த வழிபாடு பைரவர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செ செ சிகப்பு மலர் வச்சு நான் ராகு காலத்தில் வழிபட்டுவாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனை தீரும். ஆஞ்சநேயர் வழிபாடும் சனிக்கிழமை ராகு காலத்தில் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. இது ரெண்டும் பண்ணுங்கள். ஊமத்தங்காய் சுற்றி போடுறது, க கருப்பு ஊமத்தங்காயை சுற்றி போடலாம். ஒரே திசையில் ஒன்பது முறை சுற்றி போடுங்க. இது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து வந்து இது கா திசா புத்தியில் வந்து இந்த யம பயம், அந்த உயிர் பயம் இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாரகாதிபதி பாதகாதிபதியெல்லாம் சம்மந்தப்பட்ட அந்த பயம் வரும் எல்லாத்துக்குமே. அப்போ என்ன பண்ணலாம், மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணலாம். மிருத்யுஞ்சய ஹோமம், மிருத்யு ஹோமம் பண்ணலாம். இந்த வீட்டில் ஹோமம் பண்ணோம்னா இது இந்த இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம உடனடியாக வெளிப்படுறதுக்கு அந்த ஹோமம் வந்து உதவி பண்ணும். பிள்ளையார் வழிபாடும் கண்டிப்பாக இந்த பேரெல்லாம் பண்ணிட்டு வாங்க. மிருத்யுஞ்சய ஹோமம் வந்து கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து, இந்த உயிர் பயத்துலேருந்து, யம பயத்துலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு இது ரொம்ப உதவும். அதே மாதிரி நம்ம திஸ் தனப்பிராப்தத்தில் நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம், காலப்பகை திசா புத்தி. இந்த காலப்பகை திசா புத்தி கண்டிப்பாக தொண்ணூறு பர்சன்ட் கடன் வந்துடுது. அதீத காலப்பகை அதீத கடனை ஏற்படுத்திடுது. இந்த காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்கவே கூடாது. இந்த காலப்பகை திசா புத்தி, அதீத காலப்பகை திசா புத்திகளில் அது அகலக்கால் வைக்கக்கூடாது. இந்த நேரத்தில் போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போ தான் நம்ம தொழில் அபிவிருத்தி பண்ணுறதுக்காக இல்லை விருத்தி பண்ணுறதுக்காக நம்ம போய் ஜோதிடத்தை கேட்போம். அப்போ நல்லா அந்த அப்போ வந்து என்ன பண்ணிவிடுவோம், அப்போ தான் தோணும் நமக்கு, அப்போ தான் உதிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், யாரையும் கேட்காம அதையும் செஞ்சிடுவோம். அகலக்கால் வைக்கிறது ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் இந்த காலப்பகை திசா புத்திகளில் செஞ்சோம்னா பெரிய கடனில் அது ஏற்படுத்திடுது. அகல கால் வைக்கவே கூடாது. இந்த புதையலுங்கிற பேரில் இல்லாத ஒன்றை தேடி போகிறது, புதையல் மட்டும் இல்லை, ஏதோ ஒன்று அதிர்ஷ்டத்தை நம்பி போய் கடன் ஆகிறது, இதெல்லாம் இந்த காலப்பகை திசா புத்தியில் தான் நடக்குது. ஷேர் மார்க்கெட்டில் இப்போ தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த காலப்பகை திசா புத்தி, அதீத காலப்பகை திசா புத்தியில் தான் போய் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த காலப்பகை போகுதான்னு பார்க்கணும். அதீத கால காலப்பகை திசா புத்தி போகுதான்னு கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கட மிகப்பெரிய கடனுக்குள்ளே போயிடுறாங்க. இந்த அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை நம்பி போகிறது, இல்லாத ஒன்றை தேடி போகிறது, இந்த கிரிப்டோ கரன்சி, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத கரன்சி, இதில் எல்லாம் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுறது, கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த புதையல் இல்லாத புதையலை தேடி போகிறது, இந்த மாதிரியாக கடன் ஆகிறது. இதெல்லாம் அதீத காலப்பகையிலையும் காலப்பகை திசா புத்திகளையும் கண்டிப்பாக நடக்குது. காலப்பகை திசா புத்தி உயிர் போகிற பிரச்சனை பிரச்சனை கூட கொடுக்குது. தற்கொலை தற்கொலை முயற்சி எடுத்துடுறாங்க சில நேரங்களில், அதுவும் நடக்குது. அதனால் காலப்பகை அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது, கண்டிப்பாக இருக்கணும். இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம்? காலப்பகை திசா புத்தி போகுது, அதீத காலப்பகை திசா புத்தி போகுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? யமதர்மன் வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். யமதர்மன் வழிபாடு திருப்பாஞ்சலி போயிட்டு நம்ம யமதர்மனுக்கு இருபத்தொரு தீபங்கள் வச்சு வழிபட்டுட்டு வரலாம். திருப்பாஞ்சலி மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஸ்தலம். அது சனியுடைய ஆதிக்கமுடைய ஸ்தலம். அது சனி ஸ்தலம் கிடையாது, ஆனால் சனி அங்கே வேலை செய்வார். எப்படி திருச்செந்தூரில் முருகன் குருவாக இருக்கிறாரோ அது மாதிரி திருப்பாஞ்சலியில் சனி வந்து வேலை செய்கிறார். திருச்செந்தூரில் முருகன் வந்து பூஜாமூர்த்தியாக இருப்பார். கையில் பூ வச்சுக்கிட்டு தான் இருப்பார். அவர் அப்பாவுக்கு வழிபாடு பண்ணும்போது இந்திர இந்திரலோகத்திலேருந்து வந்து அவர்கள் அழைக்கும் போது பூவோடு திரும்பி பார்ப்பார். அங்கே அவர் பூஜாமூர்த்தியாக குருவா குருவாக வழிபடுவார். ஸோ அதனால் அதே மாதிரி அங்கே திருப்பாஞ்சலியும் சனீஸ்வரன் தான் வேலை செய்கிறாரு. சனி பகவான் அங்கே இருக்கார். அங்கே அவருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அங்கே அது சனிஸ்தலம் கிடையாது. ஆனால் அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம்? காலப்பகுதி திசாபுத்தியில் என்ன சொல் செய்யவே கூடாதா அப்படின்னா நிலத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில் எதுனாலும் செய்யலாம். மண் சார்ந்த தொழில்கள் எதுனாலும் நம்ம இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக செஞ்சால் இந்த காலப்பகுதி திசாபுத்திலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதில் பணத்தை காப்பாற்றிக்கலாம். அப்போ செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில்கள், மண் சார்ந்த தொழில்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். இந்த ராகு சேர்ந்த ராகு சார்ந்த தொழில்கள், கண்ணுக்கு தெரியாத முதலீடுகள், ஷேர் மார்க்கெட், அப்போ நான் சொன்ன மாதிரி கிரிப்டோ கரன்சி, இதெல்லாம் கண்டிப்பாக கடன் ஏற்படுத்தும். இந்த காலப்பகை திசா புத்தி, அதீத காலப்பகை திசா புத்தியில இதெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. கண்டிப்பாக செய்யக்கூடவே கூடாது. திருச்சி திருப்பாஞ்சலி கோயிலில் போயிட்டு ரெண்டு தடவை அல்லது மூணு தடவை இந்த டைம்ல எல்லாம் போயிட்டு வாங்க. அடிக்கடி போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. யமனுக்கு தீபம் ஏற்றிட்டு வாங்க. இந்த காலப்பகுதி திசா புத்தி நடக்கும்போது சில பேர் பார்த்துருப்பீங்க, கவர்மெண்ட் ஜாப்பில் நல்லா பொறுப்பு இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, வேலையை திடீர்னு ரிசைன் பண்ணிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, தொழில் ஆரம்பிப்பாங்க. நல்ல பொறுப்பில் இருப்பாங்க, பெரிய பொறுப்பில் இருப்பாங்க வேறு கம்பெனியில். அந்த வேலையை விட்டுட்டு வந்து தொழில் ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரியான வேலைகள்லாம் அது செய்யும். அப்போ நம்ம இதெல்லாம் அந்த நேரத்தில் கவனமாக இருந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்க வீட்டில் இருக்க உறுப்பினர்கள் மேலே பண்ணணும். மறுபடியும் சொல்கிறேன், அது உறுப்பினர்கள் மேலே பண்ணினாலும் அவங்க கண்டிப்பாக அந்த நிறுவனத்தை பொறுப்பெடுத்து நடத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் கண்டிப்பாக. இது இதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, மரநெல்லிக்காய் வந்து பைரவர் சன்னதியில் வச்சுட்டு மரநெல்லிக்காயை தானம் பண்ணிட்டு வாங்க. என்ன பண்ணுங்கள், மர நெல்லிக்காய் வந்து வாங்கி, பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நெல்லிக்காய் வாங்கி பைரவர் சன்னதியில் வச்சு வழிபட்டுட்டு அவங்க வந்து தானம் பண்ணுங்கள். மர நெல்லிக்காய் தானம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த காலப்பதி காலப்பகை தசா திசா புத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்ம மீண்டு வர முடியும். பரணி நட்சத்திரத்தில் எப்பவுமே தீபம் வைக்கிறது, யமதர்மன் கோவில் வழிபாடெல்லாம் கண்டிப்பாக இந்த காலப்பகை திசா புத்தியிலேருந்து நம்ம வெளிவரதுக்கு உதவுது. இந்த யம பயத்துலேருந்து, உயிர் உயிர் பயத்துலேருந்து, ஆயுள் பயத்துலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு இது பரணி நட்சத்திரத்தில் தீபம் வைக்கணும். பரணி நட்சத்திரத்தில் தீபம் வைக்கணும். யமதர்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். யமதர்மன் வழிபட்ட ஸ்தலங்கள்லையும் பரணி நட்சத்திரத்தில் போயிட்டு வழிபடுங்க. யமதர்மன் கோயிலுக்கு பரணி நட்சத்திரத்தில் போயிட்டு வழிபட்டுட்டு தீபம் போட்டு வரணும். யமதர்மன் வழிபட்ட ஸ்தலங்களும் இருக்குது. அந்த மாதிரி ஸ்தலங்களில் நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னா நிறைய வரும். நீங்கள் பாருங்கள். உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எது இருக்கோ அதுக்கு போயிட்டு வாங்க. திருதி திதி அன்னைக்கும் அன்னைக்கு அன்னதானம் பண்ணலாம். திருதி திதி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த காலபகை திசா புத்திக்கு நம்ம திருதி திதி அன்னைக்கு ரொம்ப எளிமையான ஒரு வழிபாட்டுன்னா, திருதி திதி அன்னைக்கு வந்து பாருங்கள். அன்னைக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. கோயிலுக்கு போகணும் கூட இல்லை, அன்னதானம் சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு. தான தர்மங்கள் தான். சூரிய வழிபாடு, அப்புறம் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அடக்கம் செய்கிறதுக்கு உதவி பண்ணுறது, நிறைய அந்த மாதிரிலாம் அனாதை பிணங்களை அடை அடக்கம் பண்ணுறதுக்கு நிறைய அமைப்புகள் இப்போ இருக்குது. அந்த அமைப்புகளுக்கு நீங்கள் பணம் அனுப்பலாம். நீங்கள் போய் எதையும் செய்ய முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம அவங்களுடைய நம்பரை வாங்கி அதுக்கு ஜிபே பண்ணலாம். இந்த மாதிரியான அமைப்புகள் நிறையா இருக்குது. அனாதை பிணங்களை அடக்கம் பண்ணுறதுக்குனே இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணலாம். இருந்த இடத்துலேருந்து நம்ம என்ன செய்ய முடியும்னு தான் இப்போ நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் நமக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாக இருக்குது. பரபரப்பான சூழ்நிலையில் நம்மளால் எந்த கோயிலுக்கும் போக முடியறதில்ல. அப்போது நம்ம எப்படி எளிமையான வழிபாடுகள் எடுத்து இந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரலாம் தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக திருதி திதி அன்னைக்கு அன்னதானம் கொடுங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம செய்கிற விஷயம் தான் இதெல்லாம். அடுத்தது இறந்தவங்களுக்கு அடக்கம் பண்ணுறதுக்கு நீங்கள் யாரையும் தேடி போக வேண்டாம். அந்த அமைப்புகளை கண்டுபிடிச்சி அந்த அமைப்புகளுக்கு பணம் அனுப்புங்க. இந்த கோயில் பக்கத்துலேயே கோயில் இருக்கும் நம்ம வீட்டு பக்கத்தில். அந்த கோயிலுக்கு கொண்டுட்டு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் கொடுக்கறது, தீபம் கொடுக்கறது, தூபக்கரண்டி வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள், நெய் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணலாம். திருப்புகழை வந்து இருபத்தொரு முறை கேட்கலாம். திருப்புகழை வந்து இருபத்தி ஒரு முறை கேட்கலாம். கண்டிப்பாக திருப்புகழ் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் அஷ்டகம் கேட்கலாம். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் அஷ்டகம் கேட்கலாம். வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு பிதுசுதி கேட்கணும். நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. இதெல்லாம் நம்ம வீட்டிலேருந்து செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள். இந்த காலப்பகை திசா புத்தி, அதீத கா காலப்பகை திசா புத்தி நடக்கக்கூடிய காலங்களில் நம்ம செய்யக்கூடிய எளிய பரிகாரங்களில் திருதி திதி அன்னைக்கு அன்னதானம் பண்ணுறது, சூரிய வழிபாடு பண்ணுறது, இறந்தவங்களுக்கு நம்ம அடக்கம் செய்ய உதவுறது, கோயிலுக்கு எண்ணெய் திரி தூபக்கரண்டியெல்லாம் கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப எளிமை. அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பை பைரவர் அஷ்டகம் கேட்கணும். வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு பிதுசுதி கேட்கணும். பிதுசுதி வந்து நீங்கள் யூடியூப்பில் போட்டாவே வந்துடும். பைரவ அஷ்டகமும் நீங்கள் பிது யூடியூப்பில் போட்டாவே வந்துடும். இதை நீங்கள் வீட்டில் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்கணும். ஆனால் வேலை செஞ்சுட்டு கேட்கக்கூடாது. பூஜை அறையில் உட்காந்து பூஜை வழிபாடு பண்ணிக்கிட்டு இந்த பிதுசுதி கேளுங்க. போகிற போக்கில் காதில் கேட்கக்கூடாது. ஒரு அர்ப் அர்ப்பணிப்போடு செய்யணும், உபவாசத்தோடு செய்யணும். கடவுளுடைய பாதத்தில் உட்காந்து நம்ம வழிபட்டு இந்த பிதுசுதியை நம்மளால் சொல்ல முடியாது. அது அதனால் நம்ம கேட்டுக்கலாம். அது கேட்கும் போதே நம்ம கடவுள் வழிபாடு பண்ணிக்கிட்டு கேளுங்க. ஏனோ தானோன்னு கேட்கக்கூடாது. சும்மா போட்டுட்டு போய் வேலை செய்கிறது, அந்த கவனம், அந்த பாட்டில் கவனம் இல்லாமல் போகிறது, இதெல்லாம் வேஸ்ட்டு. அப்போ என்ன பண்ணணும்? பூஜை ரூமில் உட்காந்து உபவாசம், கடவுளை கதின்னு உட்காந்து அந்த பிதுசுதியை நம்ம காதில் முழுமையாக கேட்கணும். நம்மளால் சொல்ல முடியலன்னா என்ன பண்ணணும்? கேட்கணும். அப்போது இந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் அஷ்டகம் கேட்கணும். வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு பிதுசுதி கேட்கணும். அடிக்கடி திருப்பஞ்சலி போயிட்டு வாங்க. சதயம் பரணி நட்சத்திரங்களை யம தர்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. சதயம் பரணி நட்சத்திரங்களை யம தர்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட்டு வந்தால் இந்த காலப்பகை திசா புத்தி, அதீத காலப்பகை திசா புத்தியிலேருந்து நம்ம கண்டிப்பாக வெளியில் வர முடியும்.